இன்றைக்கி Barakamon episode two தான் பார்க்க போகிறோம்.
எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே ஒரு பையனை காட்டுறாங்க. அந்த பையன் வேறு யாரும் இல்லை, நம்ம மேயரோட பையன் தான். அந்த பையன் வந்து எல்லா டெஸ்ட்லேயுமே ரொம்ப கம்மியான கிரேட் தான் வாங்கியிருப்பான். பிடிலையாக இருக்கட்டும், மியூசிக்லையாக இருக்கட்டும், டெஸ்ட்லையாக இருக்கட்டும், எல்லாமே கம்மியாக தான் வாங்கியிருப்பான். அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு படுத்திருக்கும் போது மேயரும் அவனோட ஒய்ஃபு வந்துட்டு எதை நினச்சி கவலைப்படாத, என்னோடய மார்க் ரொம்ப கம்மியாக இருந்துட்டு பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. சொன்னோடனே அவனுக்கு பயங்கர கோவம் வந்துடும். இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போதே மேயரோட ஒய்ஃப் வந்துட்டு நம்ம ஹீரோவுக்காக சாப்பாடு செஞ்சுருப்பாங்க. அதை எடுத்து மேயரோட பையன்கிட்ட கொடுத்துட்டு இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. மேயரோட பையனும் அதை வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கம்மா, யாருன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் நீ எதுக்கு சமைச்சு தராங்க, உங்களுக்கெல்லாம் சமைச்சு தராதீங்கன்னு சொல்லிட்டு போவான். அவன் சொல்கிறத கேட்டோடனே மேயரோட ஒய்ஃபுக்கு பயங்கர கோவம் வந்துடும். கோவத்திலேயே ஓடி போய் அவங்களோட பையனை கூட்டிகிட்டு, இது ஒரு தாயோட உணர்வு, அதெல்லாம் உனக்கு புரியாது அப்படின்னு பயங்கரமாக லெக்சர் எடுத்துகிட்டு இருப்பான். கட் பண்ணி ஹீரோவை காட்டினா ஹீரோ காம்படிஷன் நடந்த விஷயத்தை நினச்சி பார்ப்பான். நம்ம இங்கே வந்து ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் நம்மளோட காலிகிராஃபியில் எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடையாது. இனிமேலாவது நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எழுதணும், ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்ன்னு கரெக்டாக எழுத ஆரம்பிக்கும் போது நாரு உள்ளே வந்துடுவான். நாரு உள்ளே வந்தோடனே பின்னாலேயே அந்த பொண்ணுங்களும் வருவாங்க. இந்த பொண்ணுங்க வந்துட்டு செவுத்துல ஒட்டி இருந்த போஸ்டர் எங்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவையே மிரட்டிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஹீரோ வந்துட்டு அந்த போஸ்டர் அந்த பாக்ஸில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணுங்க அந்த பாக்ஸில் இருக்கிற போஸ்டர் எடுத்துகிட்டு மறுபடியும் செவுத்துலேயே ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டு நம்ம சென்சையை பார்த்துட்டு என்ன இது, இதை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு தெரிஞ்சிடும். ஓ, இந்த நாருவுக்கு நீ தான் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தரையா அப்படின்ட்டு பயங்கரமாக நாருவுக்கும் அந்த பொண்ணுக்கும் லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பின்னால் திரும்பி பார்த்தா அந்த பிளாக் ஹேர் வச்ச பொண்ணு வந்து ஹீரோவோட காலிகிராஃபி ரூல்ஸ் எல்லாம் எடுத்து வரைய ஆரம்பிச்சிருவான். அதை பார்த்தோன்னே ஹீரோவுக்கு பயங்கர கோவம்ன்ட்டு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, இது ஒன்றும் விளையாட்டு பொருள் கிடையாது, இது என்னோட டூல்ஸு அப்படின்னு சொல்லி கத்துவா. கத்திட்டு போய் பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஹீரோவோட பயங்கர அழகாக வரைஞ்சி வச்சிருப்பான். ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு மாங்கா ஆர்டிஸ்டாக ஆக போற அப்படின்னு சொல்லுவான். அதை பார்த்தோன்னே ஹீரோவுக்கு வந்து நானும் வரைவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் எடுத்து வரைய ஆரம்பிச்சிருவான். ஹீரோவோட ஆர்ட்டை பார்த்து அந்த பொண்ணுங்களே, ஆமாம் நீங்கள் பெரிய சென்சே தான், நீங்கள் பயங்கரமாக வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பாராட்டிட்டு எங்களுக்கு காலிகிராஃபியை பற்றி ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதை நீங்களே எங்களுக்கு பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. ஹீரோ அதுக்கு ஏமாற்றிட்டு நான் பண்ணித்தரேன்னு சொல்லிடுவான். சொன்னேன்னா அந்த பொண்ணுங்க வந்து நான் நாளைக்கு பார்க்குறேன்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. அவங்கள வெளியே போக சொல்லிட்டு ஹீரோ உட்காந்து வரைய ஆரம்பிப்பான். கரெக்டாக அவன் வரைய ஆரம்பிக்கும் போது நாரு வந்து ஹீனாவை கூட்டிகிட்டு வந்துடுவான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த உடனே ஹீரோ வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போங்க, எனக்கு ஒர்க் இருக்குது சொல்லுவான். அவன் சொன்னோடனே ஹீனா பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிருவான். அவன் அழறதை பார்த்துட்டு ரெண்டு பேர்த்தையும் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சிருவான். உட்கார வச்சுட்டு அவன் கரெக்டாக ஹீரோ எழுத போகும்போது நாரு இருந்துட்டு ஒரு ஈ பறக்கும். அந்த ஈயை பார்த்துட்டு ஈ அடிக்க போகிறேன்ட்டு இங்கே எடுத்து பேப்பரில் தட்டிட்டு அப்புறம் தட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அந்த ஈ போய் ஹீரோவோட கன்னத்தில் உட்காரதை பார்த்து ஓங்கி ஹீரோவை கன்னத்துலேயே அப்பிடும். ஹீரோ நாருவை வந்து கட்டி போட்டிருப்பான். அந்த சத்தம் கேட்ட உடனே ரோட்டில் போயிட்டு இருந்த பொண்ணு வந்து அவங்க என்ன நடக்குதுன்னு எட்டி பார்ப்பான். ஹீரோ மறுபடியும் எல்லாத்தையும் தள்ளி விட்டு வரைய ஆரம்பிச்சிருவான்.
அவங்க போனோடனே நம்ம மேயரோட பையனான ஹிரோஷி வந்து ஃபுட்டை கொண்டு வருவா கொடுக்கலான்னு. கொண்டு வந்து கரெக்டாக கதவை திறக்கும் போது ஹீரோ வந்து நைட்டில் கஷ்டப்பட்டு காலிகிராஃபி பண்ணதுனால மயங்கிடுவான். மயங்கி அவன் மேலேயே விழுந்துருவான். விழுந்தோடனே நாருவோ வந்துடுவான். நாருவோவும் சேர்ந்து ஹீரோ உள்ளே கொண்டு போய் படுக்க வச்சுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இவன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருப்பானாட்டு இருக்குது, அதனால தான் மயங்கி விழுந்துட்டான் அப்படின்னு மேயரோட பையன் சொல்லுவான். சொன்னோடனே ஆமாம் உங்களை மாதிரி தான் நீங்களும் இப்படி தான் அடிக்கடி தூங்கிடுவீங்க படிக்கும்போது, ஆனால் இவர் ஒன்றும் என்னைய மாதிரி இல்லை, இவர் ரொம்ப டேலண்டான ஆள், இந்த மாதிரி டேலண்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா வேலையும் ஈஸியாக தான் இருக்கும், எனக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது, அவங்கள காமிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ரூமை போய் திறப்பான். அந்த ரூமை திறந்தோடனே நைட்டு ஃபுல்லாக ஹீரோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பேப்பராக ஹாலோகிராஃபி பண்ணதெல்லாம் அந்த இடத்துல ஃபுல்லாக ஒட்டி வச்சுருப்பான். அதை பார்த்த உடனே தான் நம்ம மேயரோட பையனுக்கு தெரியும் ஹீரோவுக்கும் டேலண்ட் இல்லை, அவன் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறான், நம்மளும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நம்மளாலையும் முன்னேற முடியும், நம்ம எப்போவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் எந்த விஷயத்தையுமே ஈஸியாக கைவிட்டுறோம் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புரிய வரும். அதை நாருட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது அவள் அழுவ ஆரம்பிச்சிருவா. அழுகுறதை பார்த்தோன்னே நாரு எழுந்துட்டு எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்பான். கேட்டோடனே நான் ஒன்றும் அழுகுறேன்னு திரும்பி உட்காருவான். அப்புறம் நாரு உள்ளே இருந்து ஒரு கவரை கொண்டு வந்துட்டு அதில் நிறைய பூச்சியெல்லாம் சேகரித்து வச்சுருப்பான். அந்த பூச்சியை காட்டுவான், இதுதான் என்னோடய டேலண்ட்டு, இந்த பூச்சியெல்லாம் நான் நிறையா சேகரித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுவான். காட்டிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரம் கழித்து ஹீரோ எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஹீரோ கேட்போம், நீ தான் வில்லேஜ் சீஃபோட பையனா அப்படின்ட்டு. அவனும் ஆமாம் நான் தான் வில்லேஜ் சீஃபோட பையன்னு சொல்லிட்டு, எனக்கு உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரதுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது, நான் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்ட்டு, உங்களை பார்த்து நான் பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகிட்டேன், உங்களை மாதிரி நானும் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவான்.
கொஞ்ச நேரம் கழித்து நாரு வந்து மறுபடியும் ஹீரோவை பார்க்க வருவான். அப்போ ஹீரோவை பார்க்க வரும்போது ஹீரோ மயங்கி கிடப்பான். மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு ஹீரோவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பான். அங்கே நர்ஸு ஹீரோவை செக் பண்ணி பார்த்துட்டு, நீங்கள் ரொம்ப நேரம் நைட்டு முழிச்சிட்டு இருந்தனால தான் உங்களுக்கு மயக்கம் வந்திருக்குது, நீங்கள் ப்ராப்பராக ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் போனதுக்கப்புறமே நாரு வந்து அந்த இடத்த விட்டு போயிருக்க மாட்டான். காரை வச்சுட்டு ஹீரோக்கிட்ட விளையாண்டுட்டு ஹீரோவை தொல்லை பண்ணிகிட்டு இருப்பான். இப்படி தொல்லை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஹீரோவை பார்க்க வந்துடும். வந்துட்டு ஹீரோகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பிளாக் ஹேர் வச்ச பொண்ணு வந்து ட்ரிப்ஸு முடிஞ்சிடுச்சு, ட்ரிப்ஸ் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக சுற்றிட்டு பயங்கர ரகலை பண்ணிகிட்டு இருப்பான். நர்ஸு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் நீங்கள் கிளம்புங்க, ஹீரோவை தொல்லை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம நாரு எங்கே போனால் நாருவை தேடுவாங்க. ஆனால் நாரு வந்து நம்ம ஹீரோவோட பெட்டுக்கடியில் வந்து ஒளிஞ்சிட்டு பயந்துட்டு உட்காந்துருப்பான். அந்த பொண்ணுங்க ஏன்னு கேட்டோடனே எங்கள் தாத்தா சொல்லியிருக்கிறாரு, இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய கோஸ்ட் இருக்காமா, நம்ம ஹீரோவை வந்து அந்த கோஸ்ட்டுக்கிட்ட இருந்து நான் காப்பாற்றணும், இல்லைன்னா ஹீரோ இறந்துருவார் அப்படின்னு சொல்லுவான். நிமிர்ந்து பார்த்தா ஹீரோ அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் கேட்டு பயங்கரமாக பயந்துருப்பான்.
அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே நம்மளோட வில்லேஜ் சீஃபோட பையன் வந்துடுவார். வந்தோடனே ஹீரோவோட டூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பார். அதை வந்து நம்ம ஹீரோட்ட கொடுத்துடுவார். கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருந்தோடனே ஹீரோ வந்து இவங்க எல்லாத்தையும் பாய் சொல்லி தாட்டிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வருவார். அவர் வரும்போது ஒரு வயசானவர் உட்காந்துட்டு, நான் உன்னோட பக்க பெட்டு தான்ப்பா, நீங்கள் பேசிகிட்டு இருந்தது என் காதில் விழுந்துச்சு, உனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் பெரியவங்க பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் வந்து நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த பெரியவர் பேசுனதை கேட்ட ஹீரோ வந்து பயங்கர சந்தோஷமாயிடுவார். அந்த உணர்ச்சி வசப்பட்டு நர்ஸை பிடிச்சிட்டு எனக்கு என்னோடய டூல்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க, நான் காலிகிராஃபி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி உலுக்கிட்டு இருப்பார். காலையில் தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது நாருவும்
மே மேயரும் அவரோட ஒய்ஃபு மூணு பேரும் வந்திருப்பாங்க ஹீரோவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறக்காக. அவங்க வெளியே போயிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு நான் அந்த வயசானவர் போய் பார்த்துட்டு வரேன், பக்கத்து பெட்டில் தான் இருக்கார் அப்படி சொல்லி போவான். ஆனால் அவர் போயிட்டு இருக்கும்போது நர்ஸ் வந்துட்டு நேற்று கூட நீங்கள் தனியாக தான் இருந்தீங்களே, வயசானவர்லாம் அங்கே யாரும் இல்லைன்னு சொல்லுவார். சொன்ன உடனே நாரு வந்துட்டு அந்த பேயினை மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே ஹீரோ மயங்கி விழுந்துருவார். இதோடய அந்த எபிசோடு முடியுது.